ராசிதமிழ் நேயர்களுக்கு சின்னசேலம் டாக்டர் சுதா கண்ணனின் வணக்கம். விசுவாவசு வருடம் 2025 இந்த வருஷத்துல புரட்டாசி மாத பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். செப்டம்பர் 17ல இருந்து அக்டோபர் 17 வரைக்குமான இந்த புரட்டாசி மாத பலன் வரும். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி விஷயங்கள் நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசி ஆதிபதி செவ்வாய் பகவான் 7வது ஸ்தானத்துல உட்கார்ந்து உங்க ராசியவே பார்க்க போறாரு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல சுப விஷயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புன்றது உங்களுக்கு நிறைய வரும். அஸ் யூஷுவல் புரட்டாசி மாசம்ன்றது வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து பகவான் எழுந்திருக்காத மாதம். அதனால நம்ம இந்த மாதங்கள்ல வந்து வீட்டு வேலைகளோ இல்ல ஒரு சுப திருமண முகூர்த்தங்களோ இல்ல வேற ஏதாவது சொத்து பத்து வாங்கக்கூடிய கிரைய பத்திரங்களோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய மாட்டோம் தான். இருந்தாலும் அதற்கான ஏற்பாடுகள், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் கூட செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப வந்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி அதை முடிவுக்கு கொண்டு வந்து அடுத்த மாதத்துல செஞ்சுக்கிற மாதிரி அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உங்களுடைய தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு போறாரு, கேது கூட சேர்றாரு. இது வந்து உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து தடையாகக்கூடிய சூழலா கிடைக்கும். ஏன்னா கேது பகவான் கூட சேர்றதுனால ரொட்டேட்டிங்கே உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சிரமமா இருக்கக்கூடிய சூழல் மாதிரி வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. இது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமும் பண்ணிக்கலாம், இதுல ரொட்டேட்டிங் பணமும் கொஞ்சம் பிரச்சனையாகும் அப்படின்ற மாதிரியான யோசனையெல்லாம் வேண்டாம். இது ஏற்கனவே நம்ம வந்து யோசிச்சு எடுக்கக்கூடிய முடிவுகள். அந்த மாசத்துக்கு மட்டும் உங்களுக்கு அந்த ரொட்டேட்டிங்ல பிரச்சனை வரும் அப்படின்றது தான் அது. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துலதான் இருக்காரு. பொதுவா திருக்கணித ரீதியா வந்து புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி வரையிலுமே வந்து மிதுனத்துலதான் உட்கார்ந்து இருக்க போறாரு. நம்ம வாக்கியப்படிதான் வந்து 8ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 8ஆம் தேதி மாறுறாரு. முன்ன பின்ன 8 நாள் தான் அந்த டைமிங் இருக்கு. அதனால வந்து குரு பகவான் 3வது இடத்துல முயற்சி ஸ்தானத்திலே தான் இருக்க போறாரு. உங்களுடைய முயற்சிகள் அடுத்தடுத்த வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 3ஆம் இடம்ங்கிறது முயற்சி, வெற்றி, இந்த மாதிரியான விஷயங்கள் நல்ல அமைப்பை கொடுக்கும். அப்ப இந்த டைமிங்ல ஏதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல் இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கணும். சொத்து பத்து விஷயங்கள்ல ஏதாவது செஞ்சுக்கிற மாதிரி இருந்தா செஞ்சுக்கலாம். மராமத்து வேலைகள் ஏதாவது செய்யற மாதிரி இருந்தா செஞ்சுக்கலாம். குழந்தைகளோட கல்வி அமைப்பு அப்படின்றது கொஞ்சம் நல்ல முன்னேற்றமா இருக்கும். பெரியவங்களோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நல்ல விதமாவே இருக்கும். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மேசராசி வந்து கொஞ்சம் கோபப்படக்கூடியவங்களாவும் கொஞ்சம் வேகமா இருக்கக்கூடியவங்களாவும் திடீர்னு முடிவெடுக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. கொஞ்சம் நிதானமா ஆழ்ந்து யோசிச்சு முடிவெடுத்து நம்ம வந்து நீண்ட கால திட்டங்களை செயல்படுத்திக்கலாம். ஆனா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் வந்து சாதகமா வரக்கூடிய சூழல்ல தான் இருந்திருக்காங்க. அதனால இந்த மாசத்தை பயன்படுத்தி நீங்க வந்து வீட்டு வேலைகள் செய்யறது, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்றது, குழந்தைகளுக்கான படிப்பு விஷயங்கள் வெளியிடங்களுக்கு மாறுறது, இந்த மாதிரி எல்லா வித சுப செலவுகளும் பண்ணக்கூடிய வாய்ப்புன்றது நல்லா இருக்கு. இதை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம்.
ரிஷபராசி அப்படின்றது அவங்களுடைய ராசியாதிபதி வந்து சுக்கிர பகவான் 4ல திக்பலத்தோட இருக்காரு. திக்பலத்தோட இருக்கும்போது வந்து சுப விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. சுக்கிர பகவான் திக்பலத்துல இருந்தாருன்னா நல்ல சுப விஷயங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புன்றது நல்லா இருக்கும். அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கும் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கிறதும், வேலை சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்ல கொஞ்சம் முன்னேற்றங்கள் கிடைக்கிறதும், இடம் மாற்றங்கள் கிடைக்கிறதும் நல்லா இருக்கும். தனஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு உட்கார்ந்துருக்காரு. அவரு 8ஆம் அதிபதியா வந்திருக்காரு. 8ஆம் அதிபதியா இருந்தாலும் தனத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளுக்கு வாக்கிய ரீதியா வந்து அதாவது 8ஆம் தேதி 10ஆம் மாசம் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாத ஒரு கணக்கு இருக்கு. திருக்கணித ரீதியா வந்து புரட்டாசி 30மே வந்து உங்க தனஸ்தானத்திலே தான் உட்கார்ந்துருக்க போறாரு. அதனால எப்படி இருந்தாலும் ஏற்கனவே வந்து நீங்க கொடுத்து வச்ச பணமா இருந்தாலும் சரி, ரொம்ப நாள் கணக்குல வந்து நிலுவையில இருந்தக்கூடிய பணமா இருந்தாலும் சரி, இந்த டைமிங்குள்ள நீங்க வசூல் பண்ணாதான். ஏன்னா உங்களுக்கு வந்து கடகத்துக்கு மாறிட்டாருன்னா திரும்ப ஒரு 3 மாசம் 4 மாசம் வரைக்கும், அதாவது மார்கழி ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா கடகத்திலே தான் இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் ரிட்டர்ன் வந்து உங்க தனத்துக்கு வருவார், உங்க தனஸ்தானத்துக்கு. அதனால இந்த டைமிங்ல ஏதாவது பெண்டிங்ல பணம் இருக்கிறது, வரக்கூடிய பணங்கள்லாம் இருக்கிறதுனா அதை வந்து பேசி சரி பண்ணி நீங்க வர வச்சுக்கணும் அப்படின்றது இருக்கு. ராசியாதிபதி நல்ல திக்பலத்தா இருக்கிறதுனால 4ஆம் இடம் அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா சொத்து சுகத்துக்கான ஸ்தானம் தான். அப்ப வந்து வீடு, வண்டி, வாகன, வாசல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேவரபிளா வந்து சனி பகவானும் பாத்தீங்கன்னா 11வது ஸ்தானத்துல உட்காந்து நல்லதனமா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்காக உட்கார்ந்துருக்காரு. ராகு பகவானும் பாத்தீங்கன்னா 10ல உட்கார்ந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பெருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்காரு. குரு பார்வையும் அந்த இடத்துல இருக்கு. அதான் குறைந்தபட்சமா அதிக கொஞ்சம் பலன் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைங்கிறது ரிஷபராசிக்கு இந்த மாதம் நல்லா இருக்கு. இதை பயன்படுத்தி நீங்க அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பண்ணிக்கலாம், அசையும் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையுமே பண்ணிக்கலாம். வரக்கூடிய நிலுவையில் உள்ள பணங்களையும் இந்த டைமிங்ல நீங்க சேர்த்து அதை வந்து சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய வரவுகள் இந்த மாதம் நல்லா இருக்கு, இதை பயன்படுத்திக்கோங்க. மிதுனராசி நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராசி அதிபதி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கிட்டே வந்து அவங்களுடைய அடுத்த இன்னொரு வீடான கன்னி வீட்டுல உட்கார்றாரு இந்த புரட்டாசி மாதத்துல. அப்ப உங்க ராசி அதிபதி 4வது ஸ்தானத்துலதான் உட்கார்றாரு. அந்த டைமிங்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். 4ஆம் இடங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு அசையா சொத்து வாங்கக்கூடிய இடம். அதே மாதிரி தாயாருக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தா சரி பண்ணக்கூடியதும், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது விவகாரங்கள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அதை சரி பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. அப்ப உங்களுடைய ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாவே வந்து புதன் பகவான், அதாவது உங்க ராசி அதிபதி கன்னியில உட்கார்ந்துருக்காரு. மூல திரிகோணமும் அதுலதான் அடையிறாரு, அதுலதான் உச்சமும் பெறாரு, அதேதான் ஆட்சி வீடாவும் அவருக்கு இருக்கு. அப்ப இந்த மாதிரியான ஸ்ட்ராங்கான விஷயத்துல அவர் உட்கார்ந்துருக்கும் போது உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும்.
இதுவே வந்து கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கும் போதும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ஏழாவது ஸ்தானமான அந்த ஸ்தான அதிபதி குரு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்குள்ளதான் உட்கார்ந்துருக்காரு. அதனால அந்த விஷயத்திலையும் உங்களுக்கு வந்து துணைக்கிட்டையும் எதுவும் பெரிய அளவுல பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ வராது. அவங்க கிட்டையும் அன்பா நம்ம ஆதரவா நடந்துகிட்டு போற மாதிரி தான் வரும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தான அமைப்புல வந்து சனி பகவானும் உட்கார்ந்துருக்காரு. ஜீவன காரகர், அதாவது கர்ம காரகர் சனி பகவான், தொழில் ஸ்தான விஷயத்துக்கான அதிபதியான சனி பகவான் தொழில் ஸ்தானத்திலேயே உட்கார்ந்துருக்காரு. அதுவும் வக்ரகதியாகி உட்கார்ந்து நிலச்ச பலனை கொடுக்கக்கூடிய சூழல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில் விஷயங்களும் நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரியான சமயங்கள்ல பண விஷயங்களோ சொத்து விஷயங்களோ தொழில் விஷயங்களையோ நீங்க வந்து இந்த டைமிங்கை பயன்படுத்தி நீங்க வந்து அதை ரெக்கவர் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி மிதுன ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே இருக்கு. இந்த மாசம் இதை பயன்படுத்திக்கலாம். கடகராசி நேயர்களுக்கான பலன் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். கடகராசிக்கு வந்து கொஞ்சம் சிரமமான காலகட்டமா இருக்கும். ஏன்னா வந்து குரு பகவானும் 12ல இருக்காரு. அதே மாதிரி ரெண்டாவது இடத்துலயும் கேது உட்கார்ந்துருக்காரு. எட்டாம் இடத்துலயும் ராகு உட்கார்ந்துருக்காரு. அப்ப எட்டாம் ஸ்தானம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொந்தரவுகள், நோய் தொந்தரவுகள் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த எட்டாவது ஸ்தானத்துல வந்து பாவகிரகங்கள் உட்கார்ந்தாலும் சரி, நல்ல கிரகங்கள் உட்கார்ந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு சில நன்மைகளும் தீமைகளும் வந்துகிட்டே தான் இருக்கும். அதிகபட்சமா பாவகிரகங்கள் உட்காரும் போது நம்மளுக்கு சில சங்கடங்கள், மன பயங்கள், தொந்தரவுகள் வரும். 8ல சனி இருந்தா மட்டும்தான் அஷ்டம சனிக்கான காலகட்டம் அப்படின்றதெல்லாம் யோசிக்க கூடாது. 8ல ராகும் உட்கார்ந்துருக்காரு. அப்ப அதுவும் அஷ்டம ராகு தான். குரு வந்து உட்கார்ந்தாலும் அது அஷ்டம குரு தான். அதனால வந்து கொஞ்சம் பயபக்தியோட தான் நீங்க வந்து எல்லா விஷயங்களையுமே பண்ணிக்கணும். ஆனா என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, உங்க ராசியிலிருந்து 4வது இடத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்காரு. இந்த செவ்வாய் பகவான் 4லயே உட்கார்ந்துருக்காரு. செவ்வாய் அப்படின்னாவே சொத்து பத்துக்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே நல்லா இருக்கும். அப்ப 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். இல்ல புதுசா வாங்கணும்னாலும் பண்ணலாம். புதுசா விற்கணும், ஒரு விற்கிறது வாங்குறது கரார் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த மாசத்துல லாஸ்ட்ல வந்து குரு உங்க ராசியில என்டர் ஆயிட்டு உச்சமடைய போறாரு. கிட்டத்தட்ட வந்து மார்கழி வரையிலும் இருக்க போறாங்க. அந்த டைமிங்ல இன்னும் உங்களுக்கு பொருளாதார விஷயங்கள்ல நல்ல அமைப்பா கிடைக்கும். கடகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாத்தான் வருவாரு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா குரு வந்து அந்த வீட்டுல உச்சம் அடையறதுனால பொருளாதார விஷயங்கள் உங்களுக்கு வந்து பெருக்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அடுத்தடுத்த மாசங்கள்ல வரும். இந்த மாதத்துல நீங்க வந்து துணைக்கிட்ட கொஞ்சம் அன்பா ஆதரவா இருக்கணும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லாவே செய்யலாம். ஏன்னா அவரு வந்து 4ல உட்கார்ந்துருக்காரு, அந்த தொழில் ஸ்தானத்துக்கான அதிபதி.
சொத்து பத்துக்கான விஷயத்திலையும் அவரு தான் இருக்காங்க. அதனால அது சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்கும். வேலைக்கான விஷயம் அப்படிங்கும்போது கொஞ்சம் இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப வந்து வேலை விஷயமா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வரைக்கும் போகக்கூடிய விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த டைமிங்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதும் நல்லா இருக்கு. அதனால இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாதுகாப்பா நம்ம வந்து செஞ்சுக்கலாம். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தையரா இருக்கலாம், உங்களுடைய உடல் ஆரோக்கிய பிரச்சனையா இருக்கலாம், குழந்தைகளோட ஆரோக்கிய பிரச்சனையா இருக்கலாம். அதுக்கான மருத்துவ செலவுகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் நீங்க வந்து முன்னெச்சரிக்கையா இருந்து சரி பண்ணிக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி கடகராசி நேயர்களுக்கு இருக்காங்க. சிம்மராசி வந்து கொஞ்சம் பயந்துதான் ஆகணும். ஏன்னா ஜென்மத்திலே வந்து கேது உட்கார்ந்துருக்காரு. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித ரீதியா அஷ்டமத்து சனி பகவான் வேற இருக்காரு அப்படின்ற ஐதீகம் இப்ப ஓடிட்டு இருக்கு. இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா இந்த டைமிங்ல ஜென்மத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அப்படின்றது கொஞ்சம் வந்து மனபயம், பதட்டம், குழப்பம், தொந்தரவுகள் இந்த மாதிரியான விஷயங்களையும் கொடுக்கும். நம்ம நல்லா பர்ஃபெக்டா இருந்தோம்னா கூட எதை பத்தின ஏதாவது ஒரு மன கவலைகள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அதனால இந்த டைமிங்ல தெய்வ வழிபாடு எடுத்து அந்த மன கவலைகளை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம குறைச்சிக்க பார்க்கணும். அஷ்டமத்து சனி பகவான் அஷ்டமத்துல வந்துட்டாருன்னா மறைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். எட்டுல போய் மறைஞ்சிட்டாரு, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரேக்கிங் விழறதுக்கு வாய்ப்பு வரும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் புதிய முடிவுகள், திட்டங்கள் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும் நீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய ராசியாதிபதி வந்து தனத்துக்கு போயிருக்காரு. அதாவது தனஸ்தானத்துல உங்க ராசியாதிபதி உட்கார்ந்துருக்காரு. கூட வந்து மூல திரிகோணம் பெற்ற உச்சம் பெற்ற புதனும் உட்கார்ந்துருக்காங்க. புத ஆதித்ய யோக அமைப்பு கிடைச்சிருக்கு. இது படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து கொடுக்கும். அப்ப படிப்பு விஷயங்கள்ல ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கிறது, எக்ஸாம்ஸ்ல ஃபெயில் ஆனது, புதுசா ஏதாவது கோர்ஸ் ட்ரை பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது பண்றாங்கன்னா இந்த டைமிங்ல பண்ணலாம். ஏன்னா இந்த டைமிங்ல தான் புரட்டாசியில தான் உங்களுக்கு வந்து விஜயதசமி, ஆயுத பூஜை இந்த மாதிரியான பண்டிகைகள்லாம் வருது. புது கணக்கு தொடங்குறது, புதுசா குழந்தைங்களை ஸ்கூல்ல விடுறது, புதுசா ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க ராசியாதிபதியும் புதனோட சேர்ந்து புதாதித்ய யோகத்தோட இருக்காரு. படிப்பு விஷயம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்களா நடக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். துணை கிட்ட கொஞ்சம் ஆதரவா இருக்கணும். ஏன்னா வந்து ஏழாவது இடத்துல வந்து ராகு உட்கார்ந்துருக்காரு இல்லைங்களா? அதனால கொஞ்சம் துணை கிட்ட வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வச்சுக்க கூடாது. ஆல்ரெடி வந்து அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப அரசு சார்ந்த வேலைகள்ல பிரச்சனைகளோ இடமாற்றங்களோ வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. நல்ல விதமான கர்மாவா இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரமோட்டிங் மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். அதுவே முன்ஜென்ம கர்மா, நம்மளுடைய புண்ணியங்கள் பாவங்களை பொறுத்து தவறான கர்மாவா இருந்துச்சுன்னா அதை டீப்ரமோட்டிங் பண்றது, அந்த அரசு சார்ந்த விஷயங்கள்ல வழக்குகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட வந்துடலாம். அதனால அரசு சார்ந்த அரசு அனுகூலமுள்ள விஷயங்கள்ல அது வேலையா இருக்கலாம், பொறுப்பா இருக்கலாம், எதுல வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கக்கூடிய தருணம் இது அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இந்த டைமிங்ல தொழில் விஷயங்கள்ல கொஞ்சம் பெருசா ஈடுபாடு வேண்டாம். துணை கிட்ட கொஞ்சம் கவனமா வார்த்தைகளை கையாளணும். குழந்தைங்களோட படிப்பு விஷயம், உங்களுடைய படிப்பு விஷயங்கள்லாம் ஏதாவது வந்து இப்ப சரி பண்ணிட்டு கொஞ்சம் அடுத்த கட்ட மூமெண்ட்டுக்கு போகணும்னா அதனுடைய வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சுணக்கமா தான் இருக்கும். அதனால அதுல வந்து அன்றாட ரொட்டேட்டிங்ல கரெக்ட் பண்ணி நம்ம வந்து நகர்ந்துட்டு போனா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. புதிய முடிவுகள், புதிய திட்டங்கள்ன்றது பொருளாதார விஷயங்கள்ல சிம்மராசிக்கு இந்த மாதம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாத பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி ராசியிலே இருக்காரு. புதாதித்ய யோகத்தோட 12ஆம் அதிபதியான சூரியனும் உங்க ராசிக்குள்ளாரையே வந்திருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு ரெண்டு கிரகங்கள் எப்பவுமே சேர்ந்ததுன்னா அது ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்றது உண்டு. அதுதான் புதாதித்ய யோக அமைப்பு. அப்ப இந்த ராசிக்காரங்களுக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட, கல்விக்கான சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அப்ப புதுசா கல்வி பிள்ளைங்களை ஸ்கூல் சேர்க்கறது, கோர்ஸ் எடுக்கிறது, காலேஜ் போறது, இடமாற்றங்களாகிறது, வெளிநாட்டு படிப்புகளுக்கு போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு கன்னிராசி நேயர்களுக்கு. இவ்வளவு நாளா ஜென்மத்துல இருந்த கேது இப்பதான் விலகி சிம்மத்துக்கும் போயிருக்காரு. அதனால நல்லா ரிலீஃபா இருப்பீங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல வழக்குகள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்தா அது தீரக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய ரெண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்காரு தனஸ்தானத்துல. அவர் வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதியா வருவாரு. அதனால கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது 8ஆம் அதிபதி வந்து குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால குடும்பத்துல அந்நியர்கள் தலையீடு, கோபதாபங்களா பேசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேண்டாம். ஏன்னா 7வது ஸ்தானத்திலையும் சனி பகவான் வக்ரகதியில உட்கார்ந்துருக்காரு. அப்ப துணை கிட்ட ஆதரவா அன்பா இருக்கணும், வாய் வார்த்தைகள்ல நிதானம் இருக்கணும், யாருக்கிட்டையும் கோபப்பட்டோ வேகமாவோ கொஞ்சம் வந்து போசனஸாவோ பேசிடக்கூடாது. அதே மாதிரி பணம் விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அந்நியர்கள் தலையிடோ, அந்நியர்கள் பேசுறத வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அதை நம்பிட்டு வீட்டுக்குள்ள போய் சத்தம் போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்க கூடாது. மற்றபடி நீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்லா பண்ணலாம். 6ல ஒரு பாவகிரகம் உட்கார்ந்திருந்தாவே எது எடுத்தாலும் ஒரு வெற்றியான சூழ்நிலைன்றது கொடுக்கும். அப்ப உங்களுக்கு வந்து 6ல வந்து ராகு பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப தேர்வு எழுதுறவங்களுக்கு தேர்வுல வெற்றி, விளையாட்டு துறையில வெற்றி, பிசினஸ் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி, இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்த வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லதா இருக்கு. இதை வந்து கன்னிராசி அன்பர்கள் பயன்படுத்திக்குவாங்க. குடும்பம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க அப்படின்ற மாதிரி கன்னிராசிக்கு இருக்காங்க. துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய ஃபேரான இடத்து, அதாவது 7ஆம் அதிபதி அந்த ராசியிலே வந்து உட்கார்ந்துருக்காரு. இவ்வளோ நாளா அக்கறை இல்லாம பிரச்சனையோட மனஸ்தாபத்தோட பிரச்சனைகளோட இருந்திருந்த துணை கூட, அதாவது கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தா கணவன், உங்க துணை உங்ககிட்ட அன்பா பழகக்கூடிய டைமிங் இப்போ. பிரிஞ்சு இருந்த இருக்கக்கூடிய சூழல்கள்ல இருக்கக்கூடிய கணவன் மனைவிலாம் இப்ப சேரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா உங்க ராசிக்குள்ளேயே 7ஆம் அதிபதி வந்து உட்கார்ந்துடுறாரு இந்த மாசம். அப்ப ஏற்கனவே சண்டை சச்சரவுகள் தொந்தரவுகளோட இருந்தீங்கன்னா இப்ப அதை வந்து சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்றதும் நல்லா இருக்கும். குரு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல அமைப்புல இருக்க மாட்டாரு. இருந்தாலும் வந்து இந்த மாசமும் வந்து மிதுனத்துலதான் உட்கார போறாரு.
பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய 6வது ஸ்தானத்திலையும் பாத்தீங்கன்னா சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அப்ப துலாத்துக்கும் வந்து 6ஆம் ஸ்தானத்துல ஒரு பாவகிரகம் இருந்தாவே கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நல்ல விஷயமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப கடன் வேணும்னாலும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலயாவது நம்ம முயற்சி பண்ணி வெற்றி அடையலாம்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதுக்கான வெற்றிகளும் நல்லா இருக்கும். இது வந்து போட்டிகள் சார்ந்த வெற்றி. அப்ப வந்து விளையாட்டுத்துறை, படிப்புத்துறை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல போட்டிகள் சார்ந்த வந்து வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது துலாம் ராசி நேயர்களுக்கும் நல்லா இருக்கு. 6வது ஸ்தானன்றது வந்து நோய் தொந்தரவுகளையும் குறிக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கவனமா பாருங்க. அடிக்கடி ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துரும். அதனால துலாம் ராசி நேயர்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் கவனமா பாருங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லா வந்து இடம் பூமி வாங்கக்கூடிய யோக அமைப்பு, வீடு கட்டக்கூடிய யோக அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. உங்களுடைய ராசியாதிபதி வந்து பாத்தீங்கன்னா கேது கூட போய் உட்கார்ந்துடுறாரு சிம்மத்துல. அது வந்து லாபஸ்தான அமைப்பா வந்தாலும் கூட கேது கூட உட்கார்றதுனால கொஞ்சம் பண விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல ஜாக்கிரதையா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி இந்த மாசத்துக்கு இருப்பாங்க. துலாம் ராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. துணைக்கிட்ட நல்ல முன்ன இல்லாத அந்யோன்ய அமைப்பு நல்லா கிடைக்கும். பொருளாதார விஷயம் கொஞ்சம் அப்படியே லெவலா போயிருவீங்க. பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. போட்டி தேர்வுகள்ல நல்ல வெற்றியோட இருப்பீங்க அப்படின்ற மாதிரி துலாம் ராசிக்கு நல்லா இருக்கு. விருச்சக ராசி எப்பவுமே எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப பரிதாபப்பட்டவங்களாகவும் அடி வாங்கினவங்களாகவும் தான் விருச்சக ராசி அமைப்புக்காரர்கள் இருப்பாங்க. அது இல்லாத உடல் காரகரான சந்திர பகவான், அதுவும் தாய்க்கான காரக கிரகம் சந்திர பகவான் நீச்சமாகக்கூடிய இடம் அந்த இடம். அப்ப எப்பவுமே வந்து உடல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை, பண விஷயங்கள்ல பிரச்சனை, அக்கம் பக்கத்துல பிரச்சனை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து வெளியே சொல்லிக்க முடியாம மனவேதனையிலேயே புழுங்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரியான அமைப்புலதான் விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம்ன்றது லாஸ்ட்ல வந்து வாக்கிய கணிதப்படிதான் வந்து 8/10, அதாவது 22ஆம் தேதி புரட்டாசி மாதம் மட்டும்தான் அந்த கடகராசிக்கு குரு வந்து உங்க ராசியை பார்ப்பாரு. நம்மளுக்கு திருக்கணித ரீதியா 30 நாளும் அந்த மிதுனத்திலே தான் இருப்பாங்க. உங்க தனஸ்தானாதிபதி 8ல மறைஞ்சிடுறாரு. இது 8ல மறைஞ்சிடுறாரு, பார்வையும் கிடையாது. அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து மன கஷ்டங்கள், போராட்டங்கள், பொருளாதார விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். 4ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு. 4ல வந்து பவகிரகங்கள் உட்கார்ந்திருந்தாலும் சரி, சுபகிரகங்கள் உட்கார்ந்திருந்தாலும் சரி, ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்ப வந்து 4ல தாயாருடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அம்மாவுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் வரையிலும் தொந்தரவோ பிரச்சனைகளோ வரலாம், அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்குவாங்க. ஆனா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஏதாவது வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சமாவது ஒரு, அதாவது ரொம்ப ஹைலைட்டா கொடுக்கலைனாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான கொஞ்சமான பலனாவது கிடைக்கும். அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. 5ல வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. இது திருக்கணித ரீதியான சூழ்நிலையில குழந்தைகளோட படிப்பு விஷயங்கள் மற்ற இதெல்லாம் கொஞ்சம் மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும். வெளி பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிப்பு ரீதியா பசங்களுக்கு நல்லா இருக்கும், தொழில் ரீதியா பசங்களுக்கு நல்லா இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளை வந்து நீங்க வெளியில அனுப்பலாம். அதே மாதிரி உங்க ராசியாதிபதி வந்து பாத்தீங்கன்னா 12ல துலாத்துல மறைஞ்சிட்டாரு. அதனால ராசியாதிபதி மறைஞ்சிருக்காரு அப்படின்ற பட்சத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா உடல் சோர்வுகள், பிரச்சனைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அதனால கொஞ்சம் வந்து சோர்ந்து போகாம எப்பவும் போல, ஏன்னா விருச்சக ராசி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக தியாகம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில உள்ளவங்க. அந்த ராசியோட சிம்பிள் என்ன, விருச்சகம் தேல் இல்லைங்களா? அந்த தேல் வந்து வயிறு வெடிச்சுதான் குஞ்சு பொரிக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப தன்னையே அழிச்சுக்கிட்டு தன்னுடைய குழந்தைகளை வந்து உலகத்துக்காக விட்டுட்டு போற அந்த ராசி அது. அப்ப எல்லா இடத்துலயும் பாருங்க, இராணுவத்துறையா இருக்கலாம், அண்டர் கிரவுண்ட் விஷயங்களா இருக்கலாம், அதுல வந்து தன்னை மாச்சிக்கிட்டு அடுத்தவங்களுக்காக நல்லது பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய விருச்சகம் அது. அதனால ராசி அதிபதியே 12ல மறைஞ்சாலும் கவலைப்படாதீங்க. உங்களையே நீங்க தாழ்த்திக்கிட்டாலும், உங்களையே நீங்க குறையா எடுத்துக்கிட்டாலும் அடுத்தவங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க குழந்தைகளுக்காக, மனைவி மக்களுக்காக அடுத்த விஷயங்களை வந்து நல்லபடியா செய்யக்கூடிய சான்ஸ் அப்படின்றது இருக்கு. இந்த மாசம் மட்டும்தான் வந்து குரு வந்து 8ல இருப்பாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐப்பசியில இருந்து மார்கழி வரைக்கும் கடகத்துல வந்துட்டு உங்க ராசியும் பார்ப்பாரு. அந்த டைமிங்ல மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம். இப்போதைக்கு குழந்தைகள் படிப்பு விஷயம், வெளிநாட்டு பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், மருத்துவம் ரீதியான சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை பண்ணிக்கோங்க. இந்த மாசங்கள்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயுத பூஜை, விஜயதசமி அப்படின்ற அந்த ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அப்ப படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வரும். அதனால எக்ஸாம்ஸ் எழுதுறது மற்ற விஷயங்கள் எல்லாமே ட்ரை பண்ணுங்க, அது எல்லாமே நல்லா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் தொந்தரவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அது வந்து அடுத்தடுத்த மாதங்கள்ல உங்களுக்கு சரி பண்ணக்கூடிய சூழ்நிலை வருது. இப்ப இந்த மாதத்துல நீங்க வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா எடுத்துக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல விதமான மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள், படிப்பு விஷயம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால விருச்சிக ராசி நேயர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியாதிபதியே வந்து அவங்களுடைய ராசியை பாக்குறாரு. 7ஆம் இடத்துல உட்கார்ந்து கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே நல்லா இருக்கும். இந்த ஒரு மாசத்துல வந்து நல்லா இருக்கும். புரட்டாசி தாண்டிடுச்சுன்னா உங்க ராசியாதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ல உட்கார்ந்துருவாரு. அதாவது உங்க ராசிக்கு 8ல உட்கார்ந்துருவாரு. இது வந்து அதிசார கதியில குரு பகவான் வந்து ரிட்டர்ன் அடிச்சு கடகத்துல போய் உட்கார போறாரு. அதனால வந்து இந்த மாதத்துக்குள்ளார கணவன் மனைவி வாக்குவாதங்கள் பிரச்சனை இருந்தா பேசி சமாதானம் பண்ணி தீர்த்துக்கோங்க. ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பண விஷயங்கள் இருந்தாலும் பாத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரங்கள்ல பிரச்சனைகள் இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தாலும் அதை இப்ப வந்து பேசி சரி பண்ணுங்க. ஆனா எப்பவுமே கொஞ்சம் கூட்டு விஷயங்கள் ஆகாது உங்களுக்கு. அதனால ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம இடத்த வாங்கலாம், வீட்டை கட்டலாம், தொழில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு போயிட வேண்டாம். எதையுமே கொஞ்சம் தனிச்சு யோசனை பண்ணி செய்யுங்க. 3வது ஸ்தானத்துல வந்து ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. வெற்றி ஸ்தானத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணினாலும் ராகு என்ன பண்ணுவாரு, பெருக்கி கொடுப்பார். அப்ப உங்களுடைய வெற்றி அமைப்பு, உங்களுடைய முயற்சி அமைப்பை நல்லா ஹைலைட்டா பெருக்கி கொடுக்கக்கூடிய சூழல் வந்து நல்லா இருக்கு. அப்ப எதை சார்ந்த முயற்சிகளும் பண்றீங்களான்னா அதுல உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது நல்லா இருக்கு. நிலம், வீடு, வண்டி, வாகனமா இருக்கலாம், படிப்பு விஷயமா இருக்கலாம், தேர்வு எழுதுற விஷயமா இருக்கலாம், வெளிநாட்டு பயணங்களா இருக்கலாம். உங்களுக்கு அடுத்தடுத்த வெற்றிகள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைன்றது இந்த மாசம் நல்லா இருக்கு. நாலாவது இடத்துல சனி பகவான் கிரகதியில உட்கார்ந்துருக்காரு. நாலாவது ஸ்தானம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தாயாருடைய ஸ்தானம். தாயாருக்கு ஏதாவது உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தாயோட உடல் ஆரோக்கிய நிலையை கவனமா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் இருக்காங்க. நிலையான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் நல்லா இருக்கும் அப்படின்றதும் இருக்கு. ஆக தனுசு ராசி நேயர்களுக்கும் சுப பலன் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது நல்லா இருக்கு. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய 11வது ஸ்தானத்துல லாபஸ்தானத்துலதான் உட்கார்றாரு. குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள், ரெண்டு பேரோட பார்வை பலனும் நல்லா இருக்கு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா குரு மங்கள யோகத்தை கொடுக்க போறாங்க. அப்ப மங்கள பகவான் அப்படிங்கும்போது மங்கள விஷயமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லா நடக்கும்ன்றதுதான் அர்த்தம். அப்ப பாத்தீங்கன்னா மங்கள விஷயம் அப்படின்றது வீடு, வண்டி, வாகனம், திருமணம், இந்த மாதிரியான எல்லா சுப விஷயங்களும் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அதுக்கான பேச்சுவார்த்தைகள், அதுக்கான முன்னேற்பாடுகள் இப்ப நல்லா இருக்கும் அப்படின்றதும் நல்லா இருக்கு. இதை பயன்படுத்திக்கோங்க. தன்னுடைய ஆரோக்கியம் கவனமா இருக்கணும். துணைக்கிட்ட கொஞ்சம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா இப்ப சரியாகும். தாயோட ஆரோக்கியத்தை கவனமா பாத்துக்கணும். வெளிநாட்டு பயணங்கள், சொத்து பத்து விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். தாய் மட்டும் இல்லை, தந்தை ஸ்தான அமைப்புலையும் வந்து கேது தான் உட்கார்ந்துருக்காரு, அதுலயும் பிரச்சனை தான். அப்ப தாய் தந்தையரோட அமைப்புன்றதை விட பெரியவங்க யாரு இருந்தாலும் சரி, மாமனார் மாமியார், அப்பா அம்மா, தாத்தா பாட்டிகள், இந்த மாதிரி பெரியவங்க யாரா இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை அவங்கள கவனமா நீங்க பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஃபுல்லா ரிலீஃப் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு திருக்கணித ரீதியா தான். இவ்வளோ நாளா கஷ்டமான சூழ்நிலை கஷ்டமான சூழ்நிலைன்னு அனுபவிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருந்திருப்பாங்க. ஏழரை சனி எப்படா விலகும் அப்படின்ற மாதிரி யோசனையில இப்பதான் விலகி இருக்காங்க. அதே மாதிரி 2ல ராகு பகவான் இருக்காரு, 8ல கேது பகவான் இருக்காரு. இப்பதான் ஒரு விஷயம் முடிஞ்சு அப்பாடான்னு மூச்சு விட்டோம் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் வந்து அஷ்டமத்துல கேது இருந்தாலும் பிரச்சனையான சூழ்நிலை தான். மறைஞ்சிட்டாங்க பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால ஏதாவது வந்து கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நோய் தொந்தரவுகளுக்கான அமைப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா குரு பார்வை அமைப்பு உங்க ராசிக்கு வந்ததுன்னா கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய சூழல் வரும். அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் ஃபுல்லாவும் வரமாட்டாங்க. அதுக்கு அடுத்த மாதங்கள்ல வந்து உங்களுக்கு கடகத்துல வந்து குரு உட்கார்ந்து உங்க ராசியை பார்க்கும்போது சில நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் என்ன இருந்ததோ அதை அப்படியே நகர்த்திட்டு போகிறதுக்கு தான் நீங்க பார்க்கணும். உங்களுடைய 2வது இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால குடும்பஸ்தான அமைப்புல கொஞ்சம் வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள் வச்சுக்க கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். துணைக்கிட்டையும் குடும்ப அமைப்புலையும் யாருக்கிட்டையும் வீண் வார்த்தைகள், நாணயம் தவறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்க வேண்டாம். கொடுத்த வாக்கு காப்பாத்துறதுக்கான சூழ்நிலைன்றது வராம போயிடலாம். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் வாக்கு கொடுக்கறதுன்றத கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பேசுங்க. பொருளாதார விஷயத்துல ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய குடும்ப விஷயத்துல அந்நியர் தலையீடு இல்லாம இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாவே உங்களுக்கு போதும் அப்படின்ற மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு இருக்காங்க. கும்பராசி அன்பர்களுக்கான பலனை பார்க்குறோம். கிட்டத்தட்ட கும்பராசி ஏற்கனவே வந்து ஏழரை சனியில விரைய சனியும் ஜென்மத்துல சனி பகவானும் உட்கார்ந்துருந்தாங்க. உங்க ராசியாதிபதியே உங்க ராசியில உட்கார்ந்துருக்காரு, நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. பரவாயில்ல, இருந்தாலும் குருவோட பார்வையும் உங்க ராசிக்கு விழுகுது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஜென்மத்திலே ராகு வேற வந்து உட்கார்ந்துருக்காரு. சனி பகவான் ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்துருவாரு. ஆனா ராகு பகவான் உட்கார்ந்தாருன்னா மனசு அது அந்த உடம்பு உள்ளம் மனம் அது சார்ந்த விஷயத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயத்திலுமே சட்டுன்னு நம்ம முன்னேறிடுவோமா அப்படின்ற ஒரு யோசனை வரும். அப்ப எதையுமே வந்து எடுத்தவங்க மாதிரி அதிகப்படியான செயல்பாடுகள் வேண்டாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த டைமிங்ல நம்ம ஏதாவது வந்து சீட்டு கட்டுறது, ஷேர் மார்க்கெட்டிங் போறது, ஒரு டபுளிங்ல ஏதாவது பணம் கிடைச்சிருமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது. ஏன்னா ராகு வந்து உட்கார்ந்து பல விஷயங்களை தூண்டுதல் பண்ணிக்கிட்டே இருப்பார், பேராசைகளை தூண்டுவார். ஆசைப்படலாம், நிதானமா யோசிச்சு முடிவெடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு வரணும். பேராசைப்பட்டோம்னா பெருநஷ்டத்தோட உட்கார்ற மாதிரி ஆயிரும். அதனால வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பெருசா ஆசைப்பட்டு எதையும் போய் பணத்தை வந்து கொடுத்துட்டு மாட்டிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் சார்ந்த விஷயங்கள்ல ஜென்மத்திலேயே ராகு உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது உடல் உபாதைகளுக்கான சூழ்நிலையும் இருக்கும். அதையும் கொஞ்சம் கவனமா பார்க்கணும். உங்களுக்கு ஆப்போசிட்ல, அதாவது உங்களுடைய ஏழாவது ஸ்தானத்துல உங்க துணைக்கான இடத்துலயும் கேது உட்கார்ந்துருக்காரு. அப்ப துணைக்கிட்ட வாக்குவாதம், வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை, தற்காலிகமா ஏதாவது ரெண்டு பேத்துக்குள்ளார மனஸ்தாபம் வரக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இந்த டைமிங்ல இப்படி செஞ்சிடக்கூடாதுன்னு முன்னெச்சரிக்கையா வந்து வார்த்தைகளை விடாம கொஞ்சம் அனுசரிச்சு போகிறதுக்கு நீங்க பார்க்கணும். குரு பகவான் இந்த ஒரு மாசம், அதாவது இந்த புரட்டாசி வரைக்கும் உங்க ராசியை பார்ப்பாரு. அதுக்கு அடுத்தது ஐப்பசி மாதத்துல இருந்து 4 மாசத்துக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு போயிடுவாரு. உங்களுக்கு பார்வை பலன் கிடைக்காது. அப்ப இந்த ராகுவோடைய தொந்தரவுகள் இன்னும் அதிகமா இருக்கும். அதனால இப்பவே அதை வந்து சரிப்படுத்தி அந்த 3 மாசத்துக்குள்ள அதை எப்படி சரி பண்ற மாதிரியான சூழ்நிலையை இப்பவே நீங்க வந்து முன்கூட்டியே எச்சரிக்கையோட இருந்துக்கணும். இந்த டைமிங்ல ராகு பகவானுடைய வழிபாடு நல்லா இருக்கும் உங்களுக்கு. ராகு பகவானோட வழிபாடுன்றது வேற யாரும் இல்லை, நம்ம துர்க்கை அம்மன் தான். துர்க்கை அம்மனுக்கு அடிக்கடி ராகு கால நேரத்துல தீபம் போட்டு வழிபாடு பண்ணிக்கிறதும் நல்லது. உங்களுடைய சொந்த ராசி அதிபதி பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அப்படிங்கிறது வேற யாரும் இல்ல, குல தெய்வமும் காவல் தெய்வமும் தான். அவங்களுடைய வழிபாடையும் பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாவது ஸ்தானத்திலையும் உங்க ராசி அதிபதி உட்கார்ந்துருக்காரு சனி பகவான். அப்ப சனி பகவான் ரெண்டுல உட்கார்ந்திருந்தாலும் வாக்குல வாய் வார்த்தைகள்ல பிரச்சனை வரும்ன்ற ஒரு காரணம் இருக்கு. ஆனா எங்க போனாலும் எங்க வந்தாலும் நிதானமா பேசுறது நல்லது. எடுத்தவங்க கவுத்தன்ற மாதிரி எந்த புதிய செயல் திட்டங்களும் வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். பேச்சை குறைச்சிட்டாவே உங்களுடைய நம்பிக்கை நாணயத்தை நல்லபடியா காப்பாத்திட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கும்பராசிக்கு இருக்கும்.
மீனராசி நேயர்களுக்கு ஜென்மத்துல இவ்வளோ நாளா வந்து ராகு பகவான் உட்கார்ந்திருந்து இப்பதான் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு போயிருக்காரு. கும்பத்துல இருந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வந்து உட்கார்ந்திருக்காரு. உங்க ராசிக்குள்ளேயே சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரமும் இருக்காங்க. பெரும்பாலும் ராசியிலே வந்து ஒரு கிரகம் உட்காரும் போது அதுக்குண்டான கஷ்டமான சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய சூழல் நிறைய தான் இருக்கும். உங்களுடைய 10வது ஸ்தானாதிபதி 4ல உட்கார்ந்துருக்காரு. இந்த 1 மந்த் இருப்பாரு, அதுக்கு அடுத்தது வெளியே வேற இடத்துக்கு மாறிடுவாரு. அப்படி மாறினாலும் பாத்தீங்கன்னா 5ல உட்கார்ந்து உங்கள் ராசியவே பார்ப்பாரு. 5ல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதும்பாங்க. அது ஐப்பசி மாசம் தான் மாறுறாரு, இந்த புரட்டாசியில இல்லை. அந்த டைமிங் வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த டைமிங்க பொருளாதார விஷயம் மட்டும் நீங்க சரி பண்ணலாம். அப்ப பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கிறதோ, வேலை விஷயங்கள்ல இடமாற்றங்கள் கிடைக்கிறதோ, தொழில் விஷயங்கள்ல கொஞ்சம் பெருக்கக்கூடிய வாய்ப்போ, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம். உங்களுடைய 6வது ஸ்தானத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், எதை பத்தினதாவது கேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அது வந்து இப்ப ரிலீஃப் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். கேஸ் எதுவும் இல்லை, நாங்க நல்லா இருக்கோம் அப்படின்னா கேஸ் ஏதாவது இஷ்யூ ஆகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால அந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃபேரான இடத்துல வந்து அந்த ராசியாதிபதியே உட்கார்ந்துருக்காரு. அதனால துணை கிட்ட வந்து வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய சூழ்நிலைன்றது இப்ப கிடைக்கும். குழந்தைங்களோட கல்வி விஷயங்கள் முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். இடம், பூமி, வண்டி வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் 7.5ல வந்தாருன்னா அது விரயத்துல வந்தாலும் சரி, ஜென்மத்துல வந்தாலும் சரி, பாதத்துல வந்தாலும் சரி, சனி பகவான் வராரு அப்படிங்கும்போது கஷ்டத்தையும் கொடுப்பாரு, கடனையும் கொடுப்பாரு, மன உளைச்சலையும் கொடுப்பாரு. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு நிலையான சொத்தையும் கொடுத்துருவாரு. அப்ப எப்பாடுபட்டாவது இந்த டைமிங்ல ஒரு சொத்தை வாங்கிட்டீங்கன்னா அது வந்து அசையா சொத்தா, அதாவது நிலமோ வீடோ பண்ணிட்டீங்கன்னா 3 தலைமுறைக்கு அசைக்க முடியாத சொத்தா கொடுப்பாருன்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அதையும் நீங்க பயன்படுத்தி இப்ப செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு. மீனராசி நேயர்களுக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்கான விஷயங்கள் இதெல்லாமே நல்லா இருக்கு. இந்த மாதத்தை பயன்படுத்தி அது மாதிரி நீங்க வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.